வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட நீங்கள் வீட்டில் வச்சிருக்க வேண்டிய ஒரு மாத்திரை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது நான் வச்சிருக்க மாத்திரை இது ஆன்டி அலர்ஜி மாத்திரை. அதாவது ஒவ்வாமை ஒத்துக்காமல் போகிறது உங்களுக்கு அந்த மாதிரி அலர்ஜி இருந்ததுன்னா இந்த மாத்திரை பயன்ப பயன்படுத்தலாம். ஆனால் எனக்கு அலர்ஜிலாம் கிடையாது அப்படின்னு நீங்கள் வச்சுக்காமல் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன். யாருனாலும் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மாத்திரை அலர்ஜி மெடிசன் அப்படின்னு உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு. எதுக்குன்னா அலர்ஜின்றது எப்போ வேணால் வரலாம், யாருக்கு வேணால் வரலாம். எனக்கு வர இது வரைக்கும் அலர்ஜியாக இருந்ததில்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புதுசாக ஏதாவது வரலாம். எதுக்கு அலர்ஜி வரலாம்னா சில பேருக்கு சாப்பாட்டில் இருக்கிறதுக்கு வரலாம், அந்த கலரிங் ஏஜென்ட்ஸ்க்கு, இல்லை சாப்பாட்டுக்கு வரலாம், சில உணவுப் பொருட்களுக்கு வரலாம். சில பேருக்கு வந்து டஸ்ட்டுக்கு அலர்ஜி வரலாம், வீசிங்காக கூட அது அலர்ஜியாக கூட வரலாம். வீசிங்ன்றது ஒரு டைப் ஆஃப் அலர்ஜி மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக தடிச்சிடும், சிவப்பு சிவப்பாயிடும், இச்சிங் இருக்கும், அரிக்கும். சில பேருக்கு வந்து உதடு வீங்கிடும். சில பேருக்கு ரொம்ப சீரியஸாக தொண்டைக்குள்ளெல்லாம் வீங்கி உயிருக்கே பாதிப்பு வரலாம். அதனால் அலர்ஜி மெடிசன் வந்து அலர்ஜி மாத்திரை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிறது நல்லது எப்போவுமே. வணக்கம்.